அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தமிழக அரசுடன் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொண்டுள்ளன. தமிழ்நாட்டுக்கு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடைபெற்ற மாநாட்டில் தமிழக அரசின் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைப்பான கைடன்ஸ் தமிழ்நாடு ஏஜென்சியுடன் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொண்டுள்ளன. அதன்படி 100 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் 450 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை சிறுச்சேரி சிப்காட்டில் நோக்கியா நிறுவனத்தின் புதிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி மையம் அமைக்கவும், 500 பேர் வேலைவாய்ப்பு பெறுகின்ற வகையில் கேப்மைன்ஸ் நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி சேவைகள் மையத்தை சென்னையில் அமைக்கவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் 500 பேருக்கு பணிவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டில் ஹொமிம் நிறுவனத்தின் உற்பத்தி ஆலை ஒன்றை தொடங்கவும், சென்னை தரமணியில் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நிறுவனத்தின் செமி கண்டக்டர் தயாரிப்புக்கான செயற்கை நுண்ணறிவு மையம் அமைக்கவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பதாகவும், இதன் மூலம் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா தெரிவித்துள்ளார்.